வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi யில் முக்கியமான இடத்துலங்க 3.15 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் சூப்பராக வீடு, ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. 2 பெட்ரூம் இல்லை, 3 பெட்ரூம் வீடு. அதாவது இந்த வீட்டில் மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூம், 3க்குமே அட்டாச் பாத்ரூம், வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம், மொத்தம் 4 பாத்ரூமோடு இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீட்டோட மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் 17க்கு 12ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. போர் இருக்குது, சம்ப் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம Tenkasi Kuthukkalvalasai ஐடிஎம்க்கு ரவுண்டான பக்கத்தில் அண்ணா நகரில் அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா அண்ணா நகர், எல்லாருக்குமே தெரியும். அண்ணா நகரில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. வீடு கேட்ட அண்ணா நகரில் வீடு கேட்டவங்க ஏர்லியே வாங்க. ஒரு நல்ல ப்ரைஸில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்லேயும் பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங், பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடு வால் டைல்ஸும் மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பராக டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ வீட்டோட மெயின் டோர் டீ குட் டோரை ஒட்டியே ஒரு செக்யூரிட்டி கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 12க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் 65 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. Negotiable தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். குத்துக்கல் வலசை அண்ணா நகரில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. அண்ணா நகர் தாண்டி ரொம்ப தூரம் தள்ளியே 2 BHK வீடு 65 லட்சம் 70 லட்சம் சொல்கிறாங்க. இது 3 BHK வீடு, அதாவது 3 பெட்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா அண்ணா நகர். அண்ணா நகர் பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஸோ மெயின் ரோடு இங்கேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தான். நம்ம Tenkasi டு மதுரை ரோடு இதுலேருந்து ஒரு ஜஸ்ட் 100 மீட்டரில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2 பெட்ரூம் வீடு வாங்குற ப்ரைஸில் 3 பெட்ரூம் வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு நம்ம Tenkasi யில். வீடோட அடுத்த பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஏர் வென்டிலேஷனாக ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து பாருங்க, ஃபஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஒரு வீட்டோட தரத்தை பார்க்கும்போது, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டியை பார்க்கும்போதே அந்த வீட்டோட தரத்தை தனியாக பிரித்து பார்த்துடலாம், எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீட்டை நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கனாலே ஒரு நல்ல ஐடியா கிடச்சிரும். அதுவும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக பண்ணுறோம். எங்கள் பையருக்கு தான் எங்களோட பெஸ்ட்டு சப்போர்ட் எப்போதுமே இருக்கும். ஸோ எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்குற கிளைண்ட் எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும். வாங்குற கிளைண்ட்டுக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதிலே பின்னாடி ஒரு ப்ரொவாசலும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொவாசலுக்கு சேஃப்டி கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இந்த கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3 லட்ச ரூபாய் செலவாகுங்க. வீடு 1200 சதுரடியில் இருக்குது. 3.15 சென்ட் லேண்ட் ஏரியா. ஸோ வீடு நல்ல குவாலிட்டியாக கட்டின வீடு, நல்ல குவாலிட்டியான பில்டர். கிச்சன் பக்கத்தில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ஒரு சின்ன ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. Tenkasi குத்துக்கல் வலசையில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். குத்துக்கல் வலசை தாண்டி ஈனாவலுக்கு பக்கத்து எல்லாமே 65 லட்ச ரூபாய் 70 லட்ச ரூபாய்க்கு 2 பெட்ரூம் வீடு இருக்குது. இது அதுக்கு முன்னாடியே அண்ணா நகரில் வந்துடும். இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோனும் நாங்களே ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணி தரோம். A to Z ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி Tenkasi மாவட்டத்தில் வாங்கணும் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். கமிஷன் பேஸ்டு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இடம் நம்ம Tenkasi குத்துக்கல் வலசை. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏரியா நல்ல ஏரியா, வீடும் கண்டிப்பாக பிடிக்கும். North ஃபேஸிங்கில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குத்துக்கல் வலசையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக கேட்டு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.